கடகம் காலத்தின் கட்டாயம். கடகம் காலத்தின் கட்டாயம். கடகம் காலத்தில் கற்றுக் கொடுப்பது கடகம். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பது இந்த கடகத்திற்கு இந்த நேரம்தான், இந்த அப்டேட் நேரம்தான். எந்தெந்த சகையில் என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம், எந்த நேரத்தில் என்ன பண்ணிகிட்ருக்குறோம், அப்படியெல்லாம் நம்ம பேசக்கூடிய நேரம்தான் இந்த கடகம். வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய நேரம் கடகம். ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு மனிதனுடைய குணத்தை கொடுக்கக்கூடியது, மனிதனுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடியது தான் இந்த கடகத்திற்கு. ஆனால் 2.5 வருஷத்தில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் கற்றுக்கிற வேண்டிய எல்லாமே உங்களுக்கு தெளிவாயிடுச்சு. அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இனிமேல் தெளிவாக இருக்கலாம், தெம்பாக இருக்கலாம், கெட்டுக்காரத்தனமாக வரப்போகிறீங்க. உலகத்தில் முன்னேற்றத்துக்கு உரிய முதல் நாளாக நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்கள் தசா பற்றி ஜனஜாதத்தை எடுத்துக்கங்க. ராகு சந்திரனோ, சந்திரன் சனியோ, சந்திரனுடைய கேது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கங்க. வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா 2.5 வருஷத்தில் 2.25 வருஷம், 2 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னொரு 6 மாதம், 3 மாதம், 6 மாதத்தில் இனிமேல் உங்களுக்கு கொடுப்பார். உங்களை புழிஞ்சிட்டார்ல, கயிறை போட்டு புழிஞ்சிட்டார்ல, இனிமேல் கொடுத்துருவார், எல்லாத்தையுமே கொடுத்துருவார். அதனால் அதை தெளிவு பண்ணிக்கங்க. அதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு உங்கள் இந்த மாதம் பிறக்கிறதே உங்கள் ராசியில் பிறக்கிறாரு. எவ்வளோ பொருத்தம் பாருங்கள். இந்த கடகத்தில் தான் பிறக்கிறாரு, அதுலேயும் ஆயில நட்சத்திரத்தில் வேற பிறக்கிறாரு. நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு இன்னும் மென்மேலும் தடைகள் குறைஞ்சு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் கடகராசி நேயர்கள். அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் கவனம். ஏன்னா 7, 8 உங்கள் ராசிக்கு 8ல் சனி இருக்கார். அதனால கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே சொல்கிறத கேட்க மாட்டீங்க, வம்பு பண்ணுவீங்க, வீம்பு பண்ணுவீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மேசம்னா நெருப்பு, ரிஷபம்னா ஜவுளி, மிதுனம்னா கல்வி, கடகம்னா பாசம். உங்களுக்கு ஒரு பதிவு ஸ்பெஷலாக கொடுக்குறேன். கடகம்னா பாசம். உயிரை கொடுத்துருவீங்க. உயிரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, உயிரை வாங்குவது நண்பன், உயிரை கொடுப்பது நண்பன். உயிரை வாங்குவது நண்பன் தான், உயிரை கொடுப்பது நண்பன் தான். எதனால? பாசத்தினால. பார்ட்னரும் பாசத்தினால, கணவன் மனைவி பாசத்தினால. எல்லா கேவலம், எல்லா அசிங்கம், எல்லா பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த மாசத்துல நல்ல முயற்சி பண்ணுங்க.
இந்த வன்னி இலையை எடுத்து சனீஸ்வரனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் மாலையாக கட்டி போடுங்க. ரொம்ப அபூர்வம். அதே மாதிரி வாராகி அம்மனை நல்லா கும்பிடுங்க. வாராகி அம்மனை நல்லா கும்பிட்டு வராங்க. கடகராசி நேரங்களுக்கு மிக காலர் தூக்கி விட்டு செழிப்பாக வரக்கூடிய நேரம் இனிமேல் தான். ஏற்கனவே போன மாதம் ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க, கடகராசிக்கு நல்லா சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு. இன்னும் உங்களுக்கு ஜல்லிக்காட்டு காலை அவுத்து விடுறது மாதிரி தான். உங்களை நீ இறுக்கி பிடிக்க வைக்க முடியாது. என்னை யானை கட்டி செயினை போட்டு கட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர், அயல்நாடு, அப்ராடு, எல்லா பதவி பட்டம் பதவி உங்களை தூக்கி எறியப்பட்டவன் உங்களை வாரிக்கொள்ளுவான். உங்களை தூக்கி எறியப்பட்டவன் உங்களை வாரிக்கொள்வான். வெளியே போடான்னு சொல்லுவேன், எப்படா உள்ள வருவோன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு கடகத்துக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது என்பதை சந்தோஷத்தோட கூறி, நிச்சயமாக இந்த மாசத்திலேயும் சிறப்பாக வரக்கூடிய அறிகுறிகள், அதனுடைய மூலம் நிர்மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நல்ல செயலுக்குரிய அறிகுறி வந்து விட்டது என்பதை நேயர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், வாராகி வழிபாடு ரொம்ப முக்கியம் கடகராசி நேயர்கள். வன்னி எல்லையில் முருகனும், வன்னி எல்லையில் விநாயகர் பெருமானுக்கும் சனீஸ்வர பெருமானுக்கும் மாலையாக கட்டி போடுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த அஷ்டமத்தினுடைய தாக்கங்கள் 90% குறைஞ்சிருச்சு. வாங்க அடுத்து ஃபோன் பண்ணுங்க.